பிரச்சனைகளுக்கும் நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறுகிறார் சென்னை மாநகராட்சியின் நூற்று எழுபதாவது மாமன்ற உறுப்பினர் கே ஆர் கதிர்முருகன்.
கடந்த ரெண்டு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சென்னை பள்ளி நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் மாநகராட்சி பள்ளின்னு சொல்லாமல் சென்னை பள்ளின்னு சொல்லுவோம். அந்த பள்ளிக்கு உண்டான சில அறிக்கைகள் இதெல்லாம் சொன்னாங்க. அதை வந்து நாங்கள் பட்ஜெட்டுக்கு மறுபடியும் நாளன்னைக்கு அவங்க தாக்கல் பண்ணுற அந்த பட்ஜெட்டில் என்ன அவங்க சொல்ல போகிறாங்கன்னு வச்சுட்டு இருபதாம் தேதி நாங்கள் பேசும்போது அதுக்கு உண்டான சொல்கிறோம். நாங்கள் அதுக்கு இருந்த முன்னாடி இருந்ததையே ஒன்றும் சரியாக செய்யலை. திருப்பியும் நாளன்னைக்கு இதுக்கு உண்டான தகவல் என்ன சொல்ல போகிறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சுகாதார கேடு இப்போ கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாக பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக போகுது. அது அதுக்கு வந்து இந்த சுகாதார கேடுக்கு வந்து மாநகராட்சி முயற்சி செய்கிறான்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற அதிகாரிகளும் நானும் தொடர்பு கொண்டு இருக்கோம். ஏன்னா அதிகாரிகள் தங்களுடைய முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து தீர்வு மக்களுக்கு ஒன்றும் வரல. அப்போ மக்கள் பாதிக்கப்படும் போது இதுக்கு எப்போ தீர்வு காண்றதை வந்து மேயர் அவர்கள் இதுக்கு வருகிற அந்த பட்ஜெட்டில் சொல்லுவாங்கன்றது எதிர்பார்க்குறோம். மக்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
தனது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் ஆகாய தாமரை சூழ்ந்து கொசு தொல்லை அதிகமாக இருப்பதாகவும் அவற்றை அகற்றுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என்றும் கதிர்முருகன் தெரிவித்தார். மேலும் மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவடையாமல் இருப்பதாகவும் இதனை விரைந்து முடிக்க போதுமான நிதி ஒதுக்க வேண்டும் என்றும் கோரினார்.
ஆகாய தாமரை எடுக்க முடியாமல் மக்கள் வந்து என்னுடைய பகுதி மக்கள் இருக்கிற ஒரு முக்கியமான இடம் சூரிய நகர் மக்கள், கோட்டூர்புரம் சித்ரா நகர் மக்கள், சவுத் லாக் ஸ்ட்ரீட்டு, இந்த ஆத்தோரமாக இருக்கிற பக்கிங்ஹாம் கெனால், அடையார் கூவம் ரிவர், இந்த பக்கத்தில் இருக்கிற நம்மளும் ஆண்டுக்கு வருஷம் வருஷம் இந்த ஆகாய தாமரை ஒரு முடிவுக்கு வரணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்டிருக்கோம். ஆனால் இதுக்கு ஏதோ நிதி ஒதுக்கீடு செஞ்சு வேலை செய்கிறாங்க. ஆனால் அது தீர்வு காண முடியாமல் சூழ்நிலை தான் இருக்குது. இதெல்லாம் வந்து எப்போ இந்த பட்ஜெட்லையாவது ஒரு தீர்வு சொல்லி இது எப்படி அகற்ற போகிறாங்க, மக்கள் ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா இந்த கொசு தொல்லையால் மக்கள் பாதிக்கப்பட்டு சிக்கன் குனியா இப்படி மற்ற இப்படி தடுப்பு, அதாவது இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது மக்களுக்கு. எங்கே போனாலும் கடந்த பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதம் போனீங்கன்னா எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் எந்த ஒரு கோயில் நிகழ்ச்சியோ எங்கே சராசரியாக நாங்கள் நம்ம நாங்கள் ஆய்வு பண்ண போனாலே பப்ளிக்குடைய கோரிக்கையை நிதா ஒரு முக்கியமான பிரதானமான பிரச்சனையாக இதுதான் பார்க்கப்படுது.
அதே நேரம்.